நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கிட்ட காசு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க மாட்டோம். ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கணும்னா கூட டேட்டு பார்த்து தான் வாங்குறோம். எந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கணும்னா டேட்டு பார்க்குறோம், பார்த்து தான் வாங்கி கொடுக்குறோம். பார்த்ததும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறோம். நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். நம்முடைய ஆண்டவரும் அப்படிதான். நம்முடைய வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதை அனுப அனுமதிக்க வேண்டும், இது எல்லாமே அவர் அவர் திட்டம் பண்ணி, அவர் தீர்மானித்து, அவர் பார்த்து செய்கிறார். நல்ல கவனிங்க, அவர் நம்மை வனைவார், ஆனால் நமக்கு வளைந்து தர மாட்டார். வளைஞ்சு வளைஞ்சு தந்து நம்மளை தூக்குனார். பயங்கரமான குழியிலிருந்தேன் தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காய் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து. அப்ப நான் எங்க இருந்தேன்? பயங்கரமான குழியில் இருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து. ஆழமான கிடங்கிலிருந்து புலம்பல் மூன்றிலே எடுக்க வேண்டாம், நான் கூப்பிட்டேன், அவர் என்னை அணுகி. நாம் அவருடைய பிள்ளைகள் அற்ற நிலையிலே காணாமல் போன ஆடுகளைப் போல வழி தப்பி கத்தினோம், கதறினோம். அப்பொழுது அவர் இறங்கி வந்து நம்மிடமாய் நம்ம இருக்கிற நிலையில வந்துட்டார். பயங்கரமான குழியிலிருந்து சேற்றிலிருந்து ஒருவன் தூக்கணும்னு அந்த சேற்றுக்குள்ள கையை போடணும். ரெடி ஆயிட்டார் ஆண்டவர், ரெடி ஆயிட்டார், ரெடி ஆயிட்டார். அதனாலதான் உங்களை ஜெனிப்பித்த கன்மலை என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெனிப்பித்த கன்மலை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரெடி ஆயிட்டார், தூக்கி எடுத்து பிள்ளையாக்கிட்டார். பிள்ளையாக்குனதுக்கு அப்புறம் அந்த இளையகுமாரனை பார்த்தீங்களா, பன்றிகள் மேய்க்கிற இடத்துல போய் இருக்கிறான். தகப்பன் அங்க வந்து இருக்கல, தகப்பன் அங்க வந்து இருக்கல. அப்பா இருக்கணும்னு நீ அப்பா கூட வந்து இருக்கணும். அந்த இடத்துல தகப்பன் வரவில்லை. அதே அதிகாரத்துல தான் ஒரு ஆடு புதர்ல சிக்கி கொண்டிருக்கிறது, மேய்ப்பன் போகிற காரியத்தை இயேசு சொல்லுகிறார். ஆனா மகன் பன்றிகளுக்கு இடையில சாப்பாடு இல்லாம தவித்து கொண்டிருக்கும் போது தகப்பன் போறதை அங்க சொல்லல. அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம திட்டத்துக்குள்ள அவரை கொண்டு வர பார்க்கிறோம். அது சாத்தியமாகாது. தேவன் ஒரு திட்டம் வைத்து இஸ்ரவேலரை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன்? இவர்கள் என்னுடைய ஜனங்கள், என் ஜனமாய் இருக்கும்படிக்கு, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு. தேவன் ஒரு ஆளை என்னுடையவன் என்னுடையவன் சொல்லிட்டார்னாலே புரிஞ்சுக்கோங்க, அவங்க மேல இருக்கிற தேவ திட்டம் என்பது சத்துருவுக்கு தெரியல, நமக்கும் தான் தெரியல, நமக்கும் தான் தெரியல. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு வலிக்குது, நீ கத்துற, ஆனா நீ நம்பிக்கை இழந்தவனை போல கத்தாத. ஆமென். இந்த வலியை நீ எப்படி நினைக்கணும் தெரியுமா? இது நன்மைக்கான வலி, இது மகிமைக்கான வலி. அதனாலதான் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக ஒரு வசனத்தில் இருக்கு, நான் இக்கட்டு நாளில் இளைப்பாறுதல் அடைவேன் அப்படின்னு இருக்கு. ஒரு தேவ பிள்ளைக்கு அப்படிதான் எல்லா வலி. ஒரு மரணத்தை குறித்து பைபிள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நாம் நம்பிக்கையற்ற மற்றவர்களை போல இருக்கக்கூடாது. அழுறோம், துக்கப்படுறோம். தேவன் இல்லைன்னு சொல்றவங்க வீட்டுல மரணம் நடந்தாலும் அவங்களும் என்னதான் பண்றாங்க? அழுறாங்க, துக்கப்படுறாங்க. தேவ பிள்ளைங்க வீட்டுல எப்படி ஒரு இழப்பு வரும்போது எல்லாருக்கும் தான் வேதனை. ஆனா ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என்ன நம்பிக்கை தெரியுமா? மறுகரையில் மன்னன் மாளிகையில் அழகாய் திரள் திரளாய் வெண்ணாடை அணிந்தோர்
வெண்ணாடை அணிந்தோ கூட்டத்தோடும்
மகிமையின் நாளது. இந்த நம்பிக்கைங்க.
அது.
அதனாலதான் நீ பிரசவ வேதனையை போல, பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீயை போல ஒரு தேவ பிள்ளை, ஆண்டவரே இப்படி ஒரு வேதனையை வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்கிறீங்க, அந்த வலியில நான் கத்துறேன், ஆனாலும் நான் நம்பிக்கை இழந்து கத்தல் ஆண்டவரே, இதுக்கு பின்னாக ஒரு பெரிய நன்மையை நீங்க வச்சிருக்கீங்க, நம்பிதான்ப்பா நான் கத்திட்டு இருக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் விரும்பிதான் தெரிந்தெடுத்திருக்கிறார். எனவே தேவன் அவருடைய திட்டத்துக்குள்ள நம்மை கொண்டு வருவதற்காக தேவன் என்ன செய்கிறார் என்றால், சில காரியங்களுக்கு நமக்கு எஸ் சொல்லாம இருக்கிறார். இந்த தேவ பிள்ளை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமே, நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு கொண்டு வந்துட்டு இருக்கும்போது சாமுவேல் கிட்ட வந்து கேட்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு. சாமுவேலுக்கு அந்த காரியம் பிடிக்கல. சாமுவேல் நினைச்சிட்டாரு, அவ்வளவுதான், என் மேல டவுட் வந்துட்டு. உடனே சாமுவேல் கேட்கற, நான் ஏதாவது வஞ்சித்தானா, ஏதாவது எடுத்தானா, அப்படி இப்படி எல்லாம் கேட்டு பார்க்கிறாரு. கேட்டுட்டு நேர தேவ சமூகத்துல போய் ஆண்டவரே நிற்கும் போது கர்த்தர் சொல்றாரு, அவங்க ஒன்ன தள்ளல, அவங்க என்ன தள்ளிட்டாங்க. அவங்க ஒன்ன தள்ளல, என்ன தள்ளிட்டாங்க. நீ கொடுத்துரு, கொடுத்துட்டு சொல்லு, என்ன விளைவு வந்தாலும் நீங்க பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆண்டவர் இன்னும் அப்படி விடாம நம்மளை அவர் லைன்ல பிடிச்சு வைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். விட்டு கொடுக்கலையே.
விட்டு கொடுக்கல சாத்தான் கையிலும் விட்டு கொடுக்க.
யோனா சமூகத்தை விட்டு விலகி ஓடணும் என்பதற்காக தர்ஷீசை நோக்கி பயணித்தான். பர்பஸா சமூகத்தை விட்டு விலகணும். ஆதாமும் ஏவாளும் பர்பஸா சமூகத்தை விட்டு விலகல, அவங்க விழுந்துட்டாங்க, விலகுனாங்க. ஆனா யோனா அப்படி இல்லை, பர்பஸா விலகுனதுக்கு அப்புறமும் அவனை வந்து எங்க கொக்கி போடணுமோ கொக்கி போடுறார். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நம்ம நேரா போயிட்டு இருக்கும்போது நாம நமக்குன்னு ஒரு ட்ராக்ல போயிட்டு திருப்பி வருவோம் தெரியுமா? அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும், வலி கூடுனதா இருக்கும். அது சகிச்சுதான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய திட்டம் வைத்து, அவ்வளோ பெரிய நேசத்தை நம்ம மேல வைத்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக நான் என்ன கொடுப்பேன்? மனுஷங்களை கொடுப்பேன், மிருக ஜீவன்களை கொடுப்பேன், நான் உன்னை விட மாட்டேன், எத்தனை பேரவே வேணாலும் நான் விடுவேன் உனக்காக. ஏங்க என்ன வார்த்தைங்க இது? எத்தனை வார்த்தை! எத்தனையோ பேர் இன்னும் ஆண்டவரை அறியாமல், இயேசுவை குறித்த ஒரு விசை கூட கேள்விப்படாமல் எத்தனை பேர் எத்தனை பேர் மாண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் என்னை உங்களை விடாம கர்த்தர் பிடித்து வைத்திருக்கிறார்னா, மூணு வருஷம் மூணு வருஷம் திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரம் வைக்கப்படுகிறது. எஜமான் வாராரு, அவர் எதிர்பார்த்தது இல்லை. வெட்டி போடு அப்படின்னு சொல்லும் போது தோட்டக்காரன், கண்காணிப்பாளர், பராமரிக்கிறவர் வந்து சொல்றார், இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும், நான் அதை சுற்றி கொத்தி எரு போடுவேன். ஒரு வாட்டி பத்மா முதலியார் ஆண்டி பேசிட்டு இருக்கிறாங்க போன்ல. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லும்போது இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த ஃப்ரைடே பத்மா முதலியார் ஆண்டி நம்ம ஃபாஸ்டிங் ப்ரேயரில் வருவாங்க. எல்லாரும் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பேசும்போது இந்த டாபிக் பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதான் தம்பி, ஆண்டவர் ஆண்டவர் தர டைம்ல நம்ம அவர் எதிர்பார்க்கிறத கொடுக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் அடுத்து ஒரு ப்ராசஸ்க்குள்ள நம்மளை கொண்டு போவார். அது பாத்தி அதுல அந்த சுற்றி எரு போட்டு இந்த உரம் எல்லாம் போட்டால் என்ன ஸ்மெல் வரும்?
ம்? ஆ, சில நாற்றமான வாழ் பகுதிக்குள்ள நம்மளை அனுமதிப்பார். எதுக்கு தெரியுமா? கனி கொடுக்க. அந்த த்ரீ இயர்ஸ்ல இது கொடுத்திருந்தா இப்படி ஒரு கொத்து வந்திருக்காது. நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குது? அந்த மூணு வருஷத்துல இது கொடுத்திருந்துச்சுன்னா இப்படி ஒரு சுத்தி இருந்து ஆ பார்த்தார், வேற வழியே இல்லை, மண்வெட்டி எடுத்து நாலு பேரை அனுப்பு. இவங்க என்ன திடீர்னு வாழ்க்கையில கொத்ததுக்கு வந்திருக்கிறாங்க, இன்ஜினியர் அனுப்பி விட்டுருக்கிறாரு. நம்ம நினைப்போம், ஆண்டவரே யாரோ ஏவி விட்டாங்க. ஏவி விடல, உட்கார அதுல ஒழுங்காணி கனி கொடுத்திருந்தா. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நல்ல கவனமா கேளுங்க. ஹல்லேலூயா. விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார், நம்ம விருப்பப்படி விட மாட்டார். ஆமென். சில பார்க்கறாங்க, மழைக்கு முன் நல்லா போயிட்டு இருந்து மழை வந்ததோ விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறதுனால, எழுதுனா எழுதி வச்சுக்கோங்க, என்னை அவர் விரும்பி தெரிந்தெடுத்ததினால் என் விருப்பப்படி விடவில்லை. பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்துமே பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே, என்னிடம் உள்ளதையே
அழகாக வரைந்தீர் உள்ளதை உம்மிடம் ஒப்படைத்தேன்.
அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே.
அந்நாள் வரையிலும் அதை காத்திட வல்லவர்
குளோரி என்னை.
என்னிடம் உள்ளதை உம்மிடம் ஒப்படைத்தேன். அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவர்.
ஹல்லேலூயா. விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார், அதனால அவர் விரும்புகிறார். ஆமென். விருப்பத்தை வைக்கும் போதே என் பிள்ளைக்கு நான் என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி கொண்டு வரணும், எப்படி எப்படி அழகு பார்க்கணும் அவர் மனசுல வச்சுட்டு அதற்கேற்றார் போல நடத்துகிறார். நம்ம வேற ஒண்ணு வச்சுட்டு நடந்து பார்க்கிறோம், செட் ஆக மாட்டேங்குது. இன்னொரு ட்ராக்ல கொண்டு போய் அவரை இழுத்து பார்க்கிறோம், வரவே மாட்டார். காரணம் அவர் பார்ப்பார். இப்ப நான் ஒரு திட்டத்தை வச்சுட்டு ஆண்டவரை எனக்கு இது நிறைவேற்றி தாங்கன்னு கேட்கிறேன். ஆண்டவர் உடனே என்ன செய்வார் தெரியுமா? அவர் வைத்த திட்டத்தையும் நான் வச்ச திட்டத்தையும் பார்ப்பார். பார்க்கும்போது கண்டிப்பா இதுதான் டாப்பா இருக்கும்.
ஹalleluya. ஹால அதுதான் நமக்கு அது தெரியாததுனால நாம பிடிச்ச முயலுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா அதனாலதான் ஆண்டவர் சொல்றார் the best. ஆமென். பாருங்க, சா சாலமோன்ட்ட கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்கிட்ட கேள். அப்படி கேட்கும்போது ஆண்டவரே ஞானத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர் வந்து கேட்டதையும் கொடுத்தார், கேளாததையும் கொடுத்தார். அப்ப என்ன இவனுக்கு கொடுக்கணும்னு ஆல்ரெடி ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்? செட் பண்ணிட்டார். நம்முடைய ஜெபத்துல சில காரியங்கள் என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய சித்தத்துக்கு ஒத்திருக்கும். உடனே அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு என்ன ஆகும்? நடக்கும். நடந்ததை நாம என்ன நினைப்போம் தெரியுமா? அப்போ என் ஜெபத்தை கேட்டுட்டா உடனே நம்ம இன்னும் நிறைய கூட வைப்போம். அதுக்கு ஜெபத்துக்கு பதில் வராது. ஏங்க நீங்க சொல்லுங்க, நம்முடைய வாழ்க்கையில கேட்டு வாங்கினது ஜாஸ்தியா, கேட்காம கிடைச்சது நிறையவா? அதன் அர்த்தம் நம்ம கேட்டது ஒண்ணுமே சரியில்லைன்னு அர்த்தம். யோவான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நிருபம் எழுதும் போது சித்தத்தின்படி மூன்று யோவான், மூன்று யோவானா ஒன்று யோவானா? ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் எடுத்தீங்களா? அஞ்சு பதினாலு. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால், பதினாலுல இருந்து நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி கவனிச்சீங்களா?
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
சித்தத்தின்படி கேட்ட கர்த்தர் என்ன செய்வாரா? செவி கொடுப்பார். ஆ, சொல்லு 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 சொல்லு. சித்தத்துக்கு மாறா கேட்டா அப்படியே தூதன்ற கண்ணு ஆமேன் போட்டானா? போட்டான். ஆண்டவரே. ஏன்னா நமக்கு அதாவது நாம் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன் என் லைஃபுக்கு, அவர் ஒரு பிளான் வச்சிருக்கிறார். அவர் பார்ப்பார், நான் வச்ச பிளானை விட இவன் போட்ட பிளான் பெஸ்டா இருக்கா இல்ல எப்படி இருக்கும்? நான் கீழே இருந்துல பிளான் வரைகிறேன், அவர் மேல இருந்துல பிளான் வரைகிறாரு. ஹல்லேலூயா. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. நான் என்னுடைய இன்றைய சூழலை வைத்து நான் திட்டமிடுகிறேன். அவர் என்னுடைய வாழ்க்கையின் கடைசியும் பார்த்துவிட்டு தான் திட்டத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார். எனவே புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நம்மை விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய விருப்பத்துக்காக நான் தெரிந்தெடுக்கப்பட்டவன். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அவர் விருப்பத்திற்காக நான் தெரிந்தெடுக்கப்பட்டவன். இரண்டாவது, சீயோனே நீ கேள். சங்கீதம் நூற்றி இரண்டு பதிமூன்று.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயம் தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தேவன் எதை எப்படி செய்ய வேண்டும் என நேரத்தையும் காலத்தையும் குறித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனவேதான் தேவ பிள்ளைக்கு தெரிய வேண்டும், வாக்குத்தத்தத்தை தேவன் தந்திருக்கிறார் என்றால் அது நாம் நினைத்த நாளில் அல்ல அவர் செய்கிறது, அவர் குறித்த நாளிலே அவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. ஆமென். மரியாள் இயேசுவினிடத்திலே வந்து திராட்சரசம் இல்லை என்று சொல்லும் போது இயேசு மரியாளை பார்த்து சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் வேளை இன்னும் வரவில்லை, என் வேளை இன்னும் வரவில்லை. நாற்பது நாள் இயேசு கிறிஸ்து ஜெபித்து முடித்து மிகவும் பசி உண்டான போது பிசாசானவன் கொஞ்சம் ஸ்பீடா வரான். அதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய டைமுக்கும் நமக்கும் இடையில ஒரு கேப் இருக்குல்ல, அதுல பிசாசு வந்து நிப்பான். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் டவுட்டு கொண்டு வருவான். இந்த கேள்வி கொண்டு வரதே பிசாசு. அதனாலதான் இந்த கொஸ்டின் மார்க்லாம் எப்படி இருக்கு? பாம்பு மாதிரியே இருக்கு. அப்பாலே போ சாத்தானேன்னு விடணும். நம்ம காத்திருப்போம். பிசாசு துரத்தப்பட்ட பிறகு வேதம் சொல்லுகிறது, தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அந்த டைம் வரும், அந்த டைமுக்கு இடையில வந்து நிப்பான். வந்து நின்னுட்டு, நீர் தேவனுடைய குமாரனால் இந்த கல்லை, நான் எதுக்கு கல் அப்பமாக்கணும்? என் அப்பா அப்பாவை என் அப்பா அப்பத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது, கொஞ்சம் எப்படிங்க வீட்டில் வந்து அம்மா வந்து அப்பத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது வெளியே இருக்கிற பிள்ளை கல்லை எடுத்து வச்சு இனி அப்பமாக்கு, எப்படி இருக்கும்? உள்ள இருந்து அந்த தோசை சுடுற கரண்டியை தூக்கி எரிய மாட்டாங்க. அவருக்கு தெரியும் என் அப்பா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறார். ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில வந்துட்டு, அதான் உங்களுக்கு அது தெரியும்ல, இது தெரியும், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லை அப்பமாகும்படிக்கு கட்டளையிடும். ஆண்டவர் என்ன சொல்ற? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினால். எனக்கு வார்த்தை வந்திருக்கிறது, வார்த்தை வந்திருக்குதுன்னா நான் பிழைப்பேன். ஆமென். நமக்கான காலத்தை குறித்திருக்கிறார். இன்னொரு காரியத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மூன்று, சங்கீதம் நூற்றி இரண்டு பதினைந்து.
கர்த்தர் சீயோனை கட்டி
கர்த்தர் சீயோனை கட்டி
தமது மகிமையில் வெளிப்படுவார்.
தமது மகிமையில் வெளிப்படுவார்.
இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். சியோனை கட்டி அப்படின்னு அவர் என்ன பண்றாரு? என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? அவர் கட்டிட்டு இருக்கிறார். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும் கர்த்தர் என் வாழ்க்கையை கட்டிட்டு இருக்கிறார்? Building under construction. Hallelujah. Amen.